ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹாலிடேஸில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஃபோர் sweetrecipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து முடிச்சூர் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நார்மல் லட்டுக்கும் இதே மாதிரி தான் ப்ரொசீஜர். முடிச்சூர் லட்டுங்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு பூந்தியோட சைஸ் வந்து கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வேண்டான்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவுக்கெலாம் கரைக்கிற மாதிரி கரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம பூந்தி வந்து மேக் பண்ண போகிறோம். பூந்தி மேக்கர் இருந்துச்சுன்னா நம்ம அதில் பண்ணலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த இடியாப்ப அச்சில் கொஞ்சம் முறுக்குக்கு கொஞ்சம் சைஸ் கம்மியாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க, அந்த இதை எடுத்துக்கிட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இடியாப்ப அச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஆயில் நல்லா சூடாகணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மாவு எடுத்து ஊற்றுனிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து நல்லா மாவு கீழே உளுந்து அந்த ஹீட்டில் நல்லா முத்து முத்தாக நமக்கு வந்து பூந்திஸ் வந்து ரெடி ஆயிரும். ஒருவேளை இது இல்லை அப்படின்னா கண் கரண்டி எடுத்துக்கிடலாம். அதில் வந்து நம்ம மாவு மேலே ஊற்றி லைட்டாக தேய்ச்சோம் அப்படின்னா கீழே வந்து சூப்பராக நமக்கு மாவு விழுந்து பூந்தி ரெடி பண்ணிடலாம். இப்போ காரா பூந்திக்கெலாம் ரொம்ப நம்ம வந்து கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் வெளியில் பொரிச்சு எடுக்கணும். ஆனால் பூந்திக்கு அதை மாதிரி பண்ணக்கூடாது, வெந்திருக்கணும், அவ்வளோதான். நமக்கு சாஃப்டாகவே தான் இருக்கணும். மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னா பூந்திக்கு நல்லா இருக்காது. அதனால் சாஃப்டாக இருக்கும்போதே நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது போல் ரொம்ப ஈஸியாகவே எல்லா பூந்தியுமே நம்ம வந்து டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிடும். பொரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ முடிச்சூர் லட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் குறை குறை நம்ம அரைச்சிக்கிடலாம். இல்லை நம்ம நார்மல் பூந்தி பண்ணாலுமே இதை வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ ரெண்டு மூணு பல்ஸ் மிக்சியில் வச்சு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா முடிச்சூர் லட்டுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக நமக்கு வேணுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே பொடிச்சு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சுகர் வந்து கரைச்சிக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். வேண்டாம்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்ல. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பூந்தி பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாகெல்லாம் நல்லா பூந்தி உள்ளே எடுத்துகிட்டு இதிலே நல்லா வேகும். நமக்கு இந்த தண்ணி எல்லாமே நமக்கு வற்றணும். அந்தளவுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சா போதும். ஏலக்காய் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறம் முந்திரி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் வந்து நம்ம லட்டு பிடிச்சிக்கிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்மளால் லட்டு பிடிக்க முடியும். முடிச்சூர் இல்லாமல் நார்மல் லட்டுக்கும் இதே மாதிரி தான் பிடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூட மைசூர் பாக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு செஞ்சாலே போதும், நமக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும்.
இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் சலிச்சு நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டோன்னா ஒன்றரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஒன்றரை கப் அளவுக்கு நெய்யே எடுத்துக்கிடலாம், அல்லது பாதி நெய் பாதி வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிடலாம். அதில் பாதி அளவு மட்டும் இந்த மாவோடு சேர்த்து கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிக்கணும். லைட்டாக அந்த ஆயிலும் நெய்யும் சேர்ந்தது லைட்டாக சூடாக இருக்கணும். இப்போ கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் மைசூர்பா செஞ்சு ஊற்ற ஊற்றி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டே நம்ம நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கம்பி பதம் தேவை. ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம பாகோட பதம் பார்க்கணும். நல்லா நுரைச்சி இதை மாதிரி வர டைமில் நம்ம செக் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் வரலை, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு கம்பி பதம் வந்துட்டு இதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவு உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இனி வந்து கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடலை மாவுலேயே நெய் இருக்கிறதுனால இந்த நெய் பாகெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அல் மீதி வச்சுருக்கிறோம்ல அந்த நெய்யும் ஆயிலும் சேர்ந்தது, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக அந்த ஒன்றரை கப் நெய்யுமே நம்ம உள்ளே ஊற்றிடணும். நல்லா அந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துட்டு கடலை மாவு வந்து நல்லா வெந்து நல்லா நுரைச்சி பாத்திரத்தெல்லாம் ஒட்டாமல் நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஊற்றுற ஆயில் அல்லது நெய் வந்து உள்ளே இழுத்துக்கலாம் இழுத்துக்கிடாமல் வரும். அந்த பதத்தில் நமக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு இனி அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். உடனே நிமிஷம் நமக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு வச்சிடணும். அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லைட்டாக செட் பண்ணிட்டேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக மட்டும் அழுத்திட்டு கத்தி வச்சு கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சூப்பராக நமக்கு ஆறிடும். அதுக்கடுத்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட் டைமே ரொம்ப நல்லா வரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அதிரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சம் அரிசி மாவுலே நம்ம வீட்டில் மிக்சியில் அரைச்சி அதிரசம் செஞ்சிடலாம். கஷ்டப்படவே தேவையில்ல. ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்திருக்கேன் அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இட்லி அரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம காய வச்சுக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஒரு காட்டன் கிளாத்தில் இதை அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம காயறதுக்கு முன்னாடி அரிசியும் தண்ணியும் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும்.
நம்ம கையால் அரிசியை தொட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அரிசியும் தண்ணியும் நம்ம கையில் வரும். காஞ்சதுக்கப்புறம் அரிசி வந்து நனைஞ்சு தான் இருக்கும், ஆனால் நமக்கு கையில் ஈரம் படக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். காஞ்சது போதும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்குலாம் காய வேண்டாம். ஈரப்பதம் மட்டும், தண்ணி மட்டும் இல்லாமல் இருக்கணும். அந்தளவு வந்ததும் ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக நம்ம அரைக்க தேவையில்ல. அதிரசுக்கு ஒன்று ரெண்டு குருணை குருணையாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய குருணையாக இருந்துச்சுன்னா திருப்பி மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கிட்டோன்னா முக்கால் கப் அளவுக்கு பாகு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ தூசி இல்லாமல் இருக்கிறதுக்கு கால் கப் தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிடலாம். நல்லா திக்காக நமக்கு கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பாகு பதம் நமக்கு வந்துட்டா அப்படின்னு. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு ட்ராப் உள்ளே ஊற்றினோம் அப்படின்னா கரையக்கூடாது. கரையாமல் உருட்டி நம்ம கையில் எடுக்கிற பதம் வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அந் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியில் போட்டதும் கரையலை, கையிலையும் எடுக்க வருது. ஸோ கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. இனி நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு மாவு வந்து இந்த சூட்டோட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு அந்த பாகு ஆறிட்டுனா நல்லா கெட்டியாக இறுக்கமாயிரும். மாவால் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ பக்கத்துலேயே மாவு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் ஒரு மொத்தமாக ஒரே டைமில் போட்டோன்னா கட்டி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கையாக எடுத்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய குவான்டிட்டியில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம இன்னொருத்தங்க ஹெல்ப் எப்படின்னு தேவைப்படும். ஒருத்தங்க மாவு எடுத்து போட, ஒருத்தங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதிகமான மாவு இருக்கும்போது போக போக கை வலிக்கும். கை விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா மாவும் கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அப்போவே மிக்ஸ் பண்ணி சுடுற அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. புளிச்சதுக்கப்புறம் அதிரசம் சுட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நைட்டு நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா நாளை கழிச்சு நைட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாளைக்கு நைட்டும் நம்ம செய்யலாம். ஒரு நாளுக்கு அடுத்து இருந்தே நம்ம செய்யலாம். இப்போ ரெண்டு நாள் க ஆகிட்டு அதுக்கு அடுத்து தான் நான் செய்ய போகிறேன். நல்லா சூப்பராக நமக்கு செட் ஆயிரும். இப்போது நம்ம உருட்டிக்கலாம். கையில் வந்து ஆயில் அல்லது நெய் வந்து தடவிக்கிட்டு நம்ம உருண்டையை எடுத்து நல்லா உருட்டிக்கலாம்.
அதிரசம் ஷேப் வர்றதுக்காக உள்ளங்கையில் வச்சு லைட்டாக நம்ம வந்து வடைக்கு நம்ம பண்ணுற மாதிரி தட்டிக்கலாம். நல்லா சூப்பராக நமக்கு விரிசல் இல்லாமலே வரும். இப்போது சென்டரில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இதை மாதிரி எல்லா மாவும் செஞ்சு வச்சுக்கலாம். ஆயிலையும் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப அதிகமான ஹீட்டில் வந்து அதிரசம் பொரிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அந்த சூட்டில் வந்து நமக்கு வெளியிலலாம் நல்லா கறியிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். சீக்கிரமே கலர் கொடுத்துரும் வெல்லம் சேர்த்துக்கிறதுனால. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான சூட்டில், ரொம்ப கம்மியான சூட்டில் தான் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா கலர் கொடுத்ததும் எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அதிரசம் நமக்கு ரெடி ஆகிட்டு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே பயங்கர சூப்பரான சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி வந்து பாதுஷா. பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து கடகடன்னு செஞ்சிடலாம். வெளியில் நல்லா சாஃப்டாக உள்ள ஜூஸியாக சூப்பரான பாதுஷா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து மைதா மாவு தேவைப்படும். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம குலோப் ஜாமுனுக்கு பிசைகிற மாதிரி பிசையணும். ரொம்ப சாஃப்டாக வலுவலுன்னு அப்படி பிசையக்கூடாது, லைட்டாக தான் பிசையணும். கொஞ்சம் அப்படி இப்படி நமக்கு கிராக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. உள்ளெல்லாம் லேயர் லேயராக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் பாதுஷாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி வலுவலுன்னு பிசைய வேண்டாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நமக்கு ஊறட்டும். இப்போ நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சுகர் எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி. பாகு பதம் பார்க்கணும், எதுவுமே இதுக்கு தேவையில்ல. நல்லா கொதிக்கணும். நல்லா பிசு பிசுன்னு வர அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதிக்கட்டும். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் ஆனதும் நம்ம மாவு வந்து உருட்டிக்கிடலாம். ஒரு சின்ன உருண்டையை எடுத்து உருட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மாவு வந்து இதை மாதிரி கொஞ்சம் பிச்சு பேக் சைடில் அப்படியே வச்சுட்டே வரணும். அப்போ தான் நமக்கு உள்ளே வந்து பாதுஷாக்கு நல்ல லேயர் லேயராக கிடைக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிறேன்.
நல்லா உருட்டிட்டு ஒரு விரலில் வச்சு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா பாதுஷா ஷேப் ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இனி இதை மாதிரி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஆயில் ஹீட் பண்ணலாம். பாகு நல்லா கொதிச்சு தான் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். பாகும் நமக்கு சூடாக தான் இருக்கணும். பாதுஷாவும் பொரித்து எடுத்துகிட்டு சூடோடு போடணும். அப்போ தான் சுகர் சிரப் உள்ளே வந்து இழுக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு குலோப் ஜாமுனுக்கு பொரிக்க மாதிரி தான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பாதுஷாக்களை பொரித்து எடுக்கணும். லைட் சூடாக தான் ஆயில் இருக்குது. இப்போ உள்ளே போட்டுட்டு அதுவாக மேலே எழும்பி வரும். ஸோ ஒரு பக்கம் வெந்தது அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர் கொடுத்து வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சூட்டோட நம்ம வந்து பாகில் போட்டு வச்சிட வேண்டியதான். பாகில் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இருந்தால் போதும். அடுத்த பேட்ச் ரெடி ஆகுதுக்குள்ளே நம்ம அந்த பாகில் இருந்தும் வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்ப லேயர் லேயராக உள்ளே நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும் பாதுஷா. ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த ரெசிபீஸ்லாம்.
ஹாலிடேஸில் உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த ரெசிபீஸை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.